அன்புள்ள நேயர்களே வணக்கம். வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது ஏப்ரல் இருபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு வாராகி ஜெயந்தி. வாராகி என்பது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். வாராகியை வணங்கினால் எந்த பகையாக இருந்தாலும் வெல்லலாம். வாராகி என்பது வராக முகம். ஸ்ரீ வராகர் இருக்கிறாரு. ஆனால் இந்த அம்பாளுக்கு வராக முகம், எட்டு திருக்கரங்கள். அதில் பின்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு திருக்கரங்களில் வந்து தண்டம் கலப்பையை ஏந்தியிருப்பாள். இந்த வாராகி வழிபாடு என்பது இப்போ பிரசித்தி பெற்ற ஒரு வழிபாடாக நாம் காண்கின்றோம். எந்த வரமாக இருந்தாலும் கூட அந்த வரத்தை உடனடியாக கைமேல் பலன் என தந்துவிடும் தெய்வம் இந்த வாராகி. அவங்க ஜெயந்தி விழா அது இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய தினத்தில் இருக்குது. அடுத்தது விரோதி, விரோதம், விரோதி. விரோதி என்பது பகை. பகை வெல்லலாம். இந்த பகையை வெல்வதற்குரிய ஆற்றலை தருவது இந்த வாராகி வழிபாடு. அது அன்பினாலே வெல்லலாம், ஆற்றலினாலே வெல்லலாம், பேச்சினாலே வெல்லலாம். அந்த வெற்றி என்பது எப்படி வேண்டுமானாலும் நமக்கு கிடைக்கும். ஒன்றுமே இல்லை, வீட்டில் பூஜை அறையில் ஒரு விளக்கு வச்சு அதில் வாராகி அம்மனை ஆவாகனம் செய்து வழிபடலாம். அப்படி செய்வதன் மூலமாக நம்முடைய பகைகள் நீங்கும், நோய்கள் நீங்கும், நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். இந்த வாராகி வழிபாடு என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், மனதிலே இருக்கக்கூடிய சோம்பலை விரட்டும். மனம் எப்பொழுதுமே ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும்படியாக இந்த வாராகி வழிபாடு வைக்கும். ரொம்ப துடிப்போடு செயல்படலாம், துடிப்போடு செயல்படலாம், உயிர்ப்போடும் செயல்படலாம். தொல்லைகள் குறையும், எடுத்த காரியங்களிலே மிகச்சிறந்த வெற்றி கிடைக்கும். இந்த வாராகி அம்மனை வந்து உக்ர தெய்வம், கோப தெய்வம் என்று சொல்வார்கள். என்ன கோபமாக இருந்தாலும் கூட அன்பிற்கு வசப்பட்டு அருளுகின்ற தெய்வம் இந்த வாராகி அம்மன். அன்பிற்கு நம்ம போய் பக்தியோடு அந்த அம்மா கிட்ட போய் நின்றுட்டோம்னா போகிறோம். அந்த வரங்களை என்னுடைய மகன் வந்துவிட்டான், என்னை தேடி வந்துவிட்டான் என்று நினைத்து அந்த வரங்களை அள்ளி அள்ளி தருகின்ற அன்பு தெய்வம்தான் இந்த வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனுக்கு கோயில் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். தஞ்சாவூர் பெரிய கோயிலில் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு தனி சன்னதி இருக்குது. இந்த வாராகி ஜெயந்தி அங்கே ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. தஞ்சை பெருவுடையார் கோயில் அப்படின்ட்டு ராஜராஜ சோழன் கட்டுனா இல்லையா, அந்த கோயிலில் பின்னாடி பதினஞ்சு பதினாறாம் நூற்றாண்டில் வந்து இந்த மராட்டிய மன்னர்கள் இவங்கெல்லாம் வருகின்ற பொழுது இந்த வாராகி வழிபாடு ரொம்ப பிரசித்தி பெற்ற வழிபாடாக இருந்தது. தனி சன்னதி அந்த கோயிலிலே இருக்கிறது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் இந்த சப்தகன்னியர், சப்தமாதா வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சப்தமாதா ஏழு கன்னியர்கள் அந்த வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா கௌமாரி, வாராகி எல்லாம் இருப்பாங்க. அதில் வாராகி அம்மன், இந்த வாராகி அம்மனை வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற தெய்வமாக அந்த தெய்வம் அந்த இடத்திலே விளங்கும். அங்கே போய் வணங்கலாம். அதனால் இப்படி இந்த கோயிலில் ஒரு பரிவார தெய்வமாகவே இந்த சப்தகன்னியர் வழிபாடு இருக்குது. அந்த சப்தகன்னியரில் வாராகி வழிபாடு என்பது காலங்காலமாக இருக்கிறது. அது ஒருவரை வந்து சரியான ஒரு நேரத்தில் மிக உயர்வான வாழ்க்கையை கொடுத்து விடும். வாராகி அம்மனுக்கு அவ்வளவு ஒரு பவர் இருக்குது. அள்ளி தந்து விடுவாள். அதிர்ஷ்டமாக இருக்கட்டும், இல்லை நம்ம கேட்கக்கூடிய வரபலமாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் அள்ளி தருகின்ற ஆனந்தமயமான அம்மன். ஆனால் நெருங்கும் போது எப்படி நெருங்கணும்னா ரொம்ப உள்ள தூய்மையோட, உடல் தூய்மையோட, சுத்தம்ங்கிறது முக்கியம். சுத்தம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு தவறான நோக்கத்துக்கு போய் அம்மனை வழிபட்டு நீங்கள் ஏதோ பரிகாரத்தின் மூலமாக அம்மனை மயக்கி விடலாம் என்றெல்லாம் நினைத்தால் அவளுடைய கோபத்தை நம்மாலே தாங்க முடியாது. தவறுக்கான தண்டனையை விரைந்து தரக்கூடிய தெய்வம். மற்ற தெய்வங்கள் நின்று கொல்லும் என்று சொல்லுவாங்க, இது அப்படி கிடையாது, நிற்க வச்சு கொல்லும். அதனால் தவறுக்கான தண்டனையை விரைந்து தருகின்ற தெய்வம். இந்த தெய்வத்தை வணங்குகின்ற பொழுது என்ன மந்திரத்தை சொல்லி வணங்குவது? ரொம்ப எளிய வழிபாடு. ஒரு பிரார்த்தனை அப்படின்ட்டு இருந்தால் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு விளக்கு ஒரு விளக்கு உங்களுடைய பூஜை அறையிலே ஏற்றி வைத்து அந்த தீபச் சுடரிலே வாராகி அம்மனை ஆவாகனம் செய்து வாராகி அம்மன் அந்த சுடரிலே இருப்பதாக நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் வாம் வாராகி நமகா, ஓம் வாம் வாராகி நமக, ஓம் ஸ்ரூம் சாம் வாராகி கன்யகாயை நமகா. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தொடர்ந்து சொல்வதன் மூலமாக வாராகி அம்மனுடைய திருவருளை பெறலாம். இன்னும் ஒரு மந்திரம் இருக்கு. ஓம் சியாமளாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் சியாமளாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தொடர்ந்து சொல்வதன் மூலமாக வாராகி அம்மனுடைய வற்றாத அருளை பெற முடியும். இன்னும் ஒரு பாடல் வாராகி அம்மனை பற்றி இருக்கின்றது. இது பிரார்த்தனை பாடலாக ரொம்ப எளிமையான தமிழ் பாடல். வந்தனை சிந்தை செய்து வாராகி அம்மா உந்தன் மைந்தன் நான் என்னை நீ காத்தருள வேண்டும். பஞ்சமி நாளில் வந்து பரவசம் தந்த கோலம் அஞ்சாதே எனச் சொல்லும் அம்மா வாராகி போற்றி.
வந்தனை சிந்தை செய்து வாராகி அம்மா உந்தன் மைந்தனான் என்னை நீ காத்தருள வேண்டும். பஞ்சமி நாளில் வந்து பரவசம் தந்த கோலம் அஞ்சாதே எனச் சொல்லும் அம்மா வாராகி போற்றி. இந்த போற்றி மந்திரத்தை சொல்லி இந்த அம்மனுக்கு பிடித்த உடையாகிய இந்த சிவப்பு உடை, நீல உடை, மஞ்சள் உடை இவைகளை அணிந்து கொண்டு அந்த வழிபாட்டை செய்வது ரொம்ப சிறப்பான வழிபாடு. ஒன்றும் எதுவும் இல்லாவிட்டாலும் ஓம் வாராகி அம்மனே போற்றி, ஓம் வாராகி அம்மனே போற்றி, ஓம் வாராகி அம்மனே போற்றி, என்னை நீ காத்தருள்வாய், ஓம் வாராகி அம்மனே போற்றி, என்னை நீ காத்தருள்வாய். இந்த வார்த்தையே திரும்ப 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 சொல்வதன் மூலமாகவும் இந்த வாராகி அம்மனுடைய பேர் அருளை மிக எளிதாக பெற முடியும். இந்த இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலையில் கேட்ட நட்சத்திரம் முடிஞ்சு மூல நட்சத்திரம் வந்துடுது, தனுசு ராசி. இந்த அதாவது சகல பாக்கியங்களும் காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது ராசி தனுசு ராசி. சகல அந்த ஐஸ்வர்யங்களையும் பாக்கியங்களையும் தரக்கூடிய ராசி, பாக்கியஸ்தானம் இல்லையா? அப்படிப்பட்ட ஸ்தானத்திலே சந்திரன் பிரவேசிக்கின்ற பொழுது நம்ம என்ன நினைக்கிறோமோ அவற்றையெல்லாம் நிறைவேற்றி வைப்பாள் வாராகி அம்மன். அந்த நாளிலே வாராகி அம்மனை வழிபட்டு எல்லையில்லாத நன்மைகளை பெறுவோம்.